அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி ரெசிபி எதுவும் பார்க்க போகிறதில்ல. ஒரு பிரண்டை எண்ணெய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிரண்டை எண்ணெய் கை கால் வலி, உடல் வலி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல ரெமெடியாக இருக்கும். லைட்டாக அப்ளை பண்ணி லைட்டாக ஒரு மசாஜ் கொடுத்தோம்னா நல்ல ஒரு ரெமெடி, நல்ல ஒரு கை கால் வலிக்கெல்லாம் நல்ல நிவாரணத்தை கொடுக்கும். இதுதான் பிரண்டை, எல்லாருக்குமே தெரியும். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு அளவுக்கு பூண்டு தோல் உரிக்காமல் அப்படியே தட்டி வச்சுருக்கேன். சின்ன பீஸு பச்சைக்கற்பூரம், அப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸில், பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி, இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாமே இந்த எண் பிரண்டை எண்ணெய் செய்கிறதுக்கான இன்க்ரீடியன்ஸு. இப்போ ஒரு லிட்ரு அளவுக்கு இரும்பு வாணலியில் நான் நல்லெண்ணெயை சேர்க்குறேன். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஃபுல்லாக சேர்த்திடலாம். ஒரு லிட்ரு ஃபுல்லாக போட்டுருங்க. இது கம்மியாகாது, அப்படியே அந்த ஒரு லிட்ரு எண்ணெய் அப்படியே நம்ம எடுத்துடலாம். இது கால் வலி, முட்டி வலி எல்லாத்துக்குமே நல்ல ஒரு நிவாரணமாக இருக்கும். இதை செஞ்சு நம்ம வச்சிட்டோன்னா ரொம்ப நாள் ரொம்ப நாள் ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த ஒரு கெட்டு போகும் அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. நம்ம வெளியிலேயே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது ஒரு அளவுக்கு கொஞ்சம் சூடாகட்டும். கொஞ்சமாக இந்த மாதிரி ஆவி வர வரைக்கும் வேண்டாம், லைட்டாக சூடு தெரிஞ்சாலே போதும். இந்த அளவுக்கு சூடு தெரிஞ்ச உடனே நம்ம எடுத்து வாஷ் பண்ணி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை இதில் சேர்த்திடலாம். பிரண்டை இப் எல்லாருக்குமே இப்போல்லாம் தெரிஞ்சிருக்கு. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கையில் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும், இல்லைன்னா கை அரிக்கும். நாம் இப்படி எண்ணெயாக காய்ச்சி அதை யூஸ் பண்ணால் கூட அரிக்குமோ அப்படிங்கிற டவுட் இருக்கும்ல, அதுக்காக தான் புளி சேர்த்துறது. புளி சேர்த்துனா இந்த அரிப்பு வந்து நமக்கு கா தெரியாது, அரிப்பு இருக்காது. அதுக்காக இப்போது இது இப்படியே இருக்கட்டும். அடுப்பு சிம்மில் வச்சுட்டேன். அப்படியே எல்லாம் பொரிஞ்சு அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. இப்போது இருபத்தஞ்சி நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் ஆயிடுச்சு. இது அப்படியே காயட்டும் அப்படின்னு விட்டுருந்தேன். இது மாதிரி லைட்டாக நுரைச்சி வரும். இப்படியே காஞ்சு அந்த பிரண்டை வந்து கலர் சேஞ்ச் ஆகி ஒரு பழுப்பு கலர் அளவுக்கு வரணும். அது வரைக்கும் நாம் அடுப்புலையே வச்சுருக்கணும். இப்போ அந்த புளி எடுத்து வச்சுருந்தோம்ல, கொஞ்சம் கழுவி ஆற வச்சு அந்த ஈரப்பதமெல்லாம் போகிற அளவுக்கு ஆற வச்சிடணும். அந்த புளியை இது கூட சேர்த்திடுறேன். கூடவே பூண்டு, பூண்டு வந்து உரிக்க தேவையில்ல, அப்படியே தட்டுனா போதும். ஒரு முழு கட்டி மாதிரி இருக்கும்ல, அந்த ஃபுல் ஒரு பதினஞ்சு இருபது பல் அளவுக்கு பூண்டு, அதை அப்படியே தட்டி வச்சுருந்தேன். அது இதோட சேர்த்திட்டேன். இப்போ மறுபடியும் அதை அப்படியே காயட்டும். நல்லா காஞ்சு அந்த கலர் பாருங்கள், பிரண்டை நம்ம அப்படியே பச்சையாக இருந்துச்சு போடும்போது, இப்போ ஒரு பழுப்பு கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். நல்லா பொரிஞ்சு இந்த மாதிரி வரணும்.
அப்படியே காஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அப்பப்போ கிளறி விடலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக. அடுப்பு மட்டும் ஃபுல்லாக சிம்மில் இருக்கணும், அது மட்டும் மறக்காமல் ஃபாலோ பண்ணணும். இப்போ இது நல்லா காஞ்சு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா காய விட்டுட்டு நல்லா ஆற விட்டுட்டு இப்போ வந்து நான் வந்து அதை வடிகட்டிட்டேன். எண்ணெய் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். கலரும் பெருசாக ஒன்றும் நமக்கு வித்தியாசப்படாது. நம்ம நல்லெண்ணெய் என்ன கலரில் இருக்கோ அப்படியே தான் இருக்கும். இப்போ இந்த நல்லா ஆறுனதுக்கப்புறமா வடிச்சிட்டு அந்த பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே இதில் இது மாதிரி உடச்சி தூவி விட்டுடலாம். குட்டி ஒரு பீஸ் தான், அது கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டதுனால நிறைய நேரம் போடுற மாதிரி இருக்குது. போட்டு ஒரு தடவை கலக்கிட்டு இது இப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா ஆறி நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டுட்டு நம்ம சேவ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது எப்போவுமே அப்படியே பெரிய பாட்டிலே இருக்கலாம். ஒரு குட்டி குட்டி பாட்டிலில் நமக்கு வேணுங்கிற அளவுக்கு ஊற்றிட்டு இதை வந்து நம்ம கால் வலி, கை வலி, உடல் வலி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.